நான் S J Ragunathan, forensic accountant. என்னோட லைஃப் ஜேர்னிலேருந்து ஒரு லைனை மட்டும் உங்கள் கூட ஷேர் பண்ண நான் ஆசைப்படுறேன். நான் பெரிய ஃபினான்ஷியல் பேக்ரவுண்ட் ஃபேமிலிலேருந்து வரல. என் ஃபேமிலி ஒரு பிஸ்னஸ் டைனசிட்டியும் இல்லை. பணத்தை பற்றி நான் கற்றுக்கிட்டது பணம் பல முறை என்னை காயப்படுத்தினதுக்கு பிறகு தான். இந்த வீடியோவில் நான் எந்த நம்பர்ஸ் பற்றி உங்கள் கூட பேச போகிறதில்ல. எனக்குள்ளே நடந்த மாற்றங்களை பற்றி தான் நான் உங்கள் கூட பகிர போகிறேன். நான் படித்தேன், வேலைக்கு போனேன், அக்கௌண்டிங், டேக்ஸ், லா எல்லாத்தையும் கற்றுக்கிட்டேன். கனவு இருந்துச்சு, ஆனால் கிளாரிட்டி இல்லை. நானும் உங்களை மாதிரி தான் சம்பாரிச்சா எல்லாம் சரியாயிடும்னு நினச்சிட்டு இருந்தேன். ஒரு பிரேக் கிடச்சா லைஃபே செட்டில்றான் அப்படின்னு யோசிச்சா ஆள் தான் நானும். ஒர்க் பண்ண, ரெஸ்பான்சிபிள் எடுத்தேன், கரெக்டாக இருக்க முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்தேன். ஆனாலும் உள்ளுக்குள்ள ஒரு தெளிவில்லாத அழுத்தம் இருந்துக்கிட்டே இருந்துச்சு. பத்தடி மேலே போனால் ஐம்பது அடி கீழே தள்ள சுற்றி சுற்றி ஆளுங்க இருந்துக்கிட்டே தான் இருந்தாங்க.
நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு வந்திருக்கேன்னு தெரியுமா? உன்னெல்லாம் அவ்வளோ ஈஸியா முன்னேற விட மாட்டேன், நீயும் கஷ்டப்பட்டே மேலவான்னு இருக்கிற ஏணியை தூக்கி ஒளிச்சு வைக்கிறவங்களுக்கு மத்தியில நான் தான் கஷ்டப்பட்டு வந்திருக்கேன், நீயாவது சீக்கிரம் மேல போன்னு தன்னோட அனுபவத்தால இல்லாத ஏணியை யாராச்சும் உருவாக்கி தந்தாங்கன்னா தயவு செஞ்சு அவங்களோட அனுபவத்தை வீணாக்கிறாதீங்க. அது விலை மதிப்பு மிக்கது.
அப்போ தான் எனக்குள்ள ஒரு கேள்வி நான் கேட்க ஆரம்பித்தேன். பணம் தான் பிரச்சனையா இல்லை பணத்தை பற்றி என்னோட புரிதலான? இந்த கேள்வி ஆழமாக எனக்குள்ளே ஓடுச்சு. அந்த கேள்வி என்னை நிறைய யோசிக்க வச்சுச்சு. நான் நிறைய தப்பு பண்ணேன், பயத்தில் முடிவு எடுத்திருக்கேன், சைலண்ட்டாக நிறையா சஃபர் ஆயிருக்கேன், அதிகமாக திங்க் பண்ணி ஸ்ட்ரக்கும் ஆனேன். அப்போ தான் புரிஞ்சது, பணத்தை ஹேண்டில் பண்ணுறதுக்கு ஸ்கில் மட்டும் பத்தாது, தர்மம் வேணும்னு. பணம் சயின்ஸ் இல்லை, அது ஒரு தர்மம்னு நான் புரிஞ்சுக்கிட்ட. பணத்தோட தர்மம் உண்மையாக சம்பாதிக்கிறது, பயம் இல்லாமல் ஹேண்டில் பண்ணுறது, குடும்பத்துக்கு அமைதியை கொடுக்கறது, பிஸ்னஸ்க்கு டிக்னிட்டியை கொடுக்கறது, மனசுக்கு கிளாரிட்டியை கொடுக்கறது. Money should not control us, we should understand what is money. எப்போ எனக்கு பணத்தை பற்றி புரிஞ்சதோ எனக்குள்ள ஒரு பெரிய பர்சனல் ஷிஃப்ட் நிகழ ஆரம்பிச்சிச்சு. நான் ஸ்பீடை விட கிளாரிட்டியை தேர்வு செஞ்சேன். ஃபாஸ்ட் ரிசல்ட்டை விட ரைட்டான டெசிஷன் பக்கம் எப்போவுமே இருந்தேன். யார் கூடயும் என்ன நான் கம்பேர் பண்ணதில்லை. என்னன்னா எனக்குள்ள இன்னர் அலைன்மெண்ட்டை ப்ராப்பராக்கினேன். அப்போ தான் பணம் எனக்கு எதிரியாக இல்லாமல் என்னுடைய சப்போர்ட் சிஸ்டமாக உருமாறி எனக்கு உதவிச்சு. அந்த சப்போர்ட் சிஸ்டத்துக்கு நான் யூஸ் பண்ண rules: daily clarity habit, clean accounting discipline, family money conversations, no shortcut decisions, calm leadership. இந்த அஞ்சையும் நான் கடைபிடிக்க ஆரம்பித்தேன். ஸ்லோவாக என் லைஃப் அழகாக மாற ஆரம்பிச்சிச்சு.
வருமானம் ஸ்டேபிள் ஆச்சு. மைண்ட் ரொம்ப ரொம்ப அமைதியாச்சு. பயமும் குறைய ஆரம்பிச்சிச்சு. பீஸ் வந்த பிறகு வெல்த்னா என்னங்கிறது நேர்த்தியாக புரிய ஆரம்பிச்சிச்சு. இந்த இருபது வருஷத்தில் என்னோடய ஆரம்ப காலம் எப்படி இருந்துச்சு, இன்றைக்கி நான் எங்கே இருக்கேன்னு என் கூட பழகிற ஒருத்த ஒருத்தருக்கும் புரியும். என்னோடய வளர்ச்சி என்னன்னு அவங்களுக்கு தெரியும். அந்த அனுபவத்திலிருந்து தான் clean money india அப்படிங்கிறது பிறந்துச்சு. நான் குருவும் இல்லை, நான் ஒரு பெரிய எக்ஸ்பர்ட் அப்படிங்கிறத ப்ரூஃப் பண்ணவும் இங்கே வரலை. இது அட்வைஸ் சேனலும் இல்லை, இது ஒரு மூமெண்ட். நான் ஒரு பயணி. என் பயணத்தில் நான் கற்றதை உங்கள் கூட பகிர்றேன். நான் சீக்கிரமாக வளரல, ஆனால் ரொம்ப க்ளீனாக வளர்ந்துருக்கேன். அதுதான் நான் கற்றுக்கிட்ட dharma of money, clean money, clear mind, legacy life. இதே மாதிரி என் வாழ்க்கை பயணத்தில் நடந்த ஒரு ஒரு லைனை மட்டும் அப்பப்போ உங்கள் கூட நான் ஷேர் பண்ண விரும்புகிறேன். உண்மையாக, அமைதியாக, நிம்மதியாக. நான் உங்கள் S J Ragunathan.